தற்போதைய அண்மை செய்தி, ஐடி ஊழியர் ஆணவ கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் நிவாரண நிதியை பெற்றுக்கொள்ள கொலை செய்யப்பட்டவரின் பெற்றோர் மறுப்பு தெரிவித்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐடி ஊழியர் ஆணவ கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் நிவாரண உதவியை பெறுவதற்கு பெற்றோர் மறுப்பு தெரிவித்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், இது குறித்தான விரிவான தகவல்.
நிச்சயமாக சிக்கந்தர், நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை கேடிசி நகரில் நேற்று முன்தினம் ஐடி ஊழியர் ஆவண படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக தமிழகம் முழுவதும் ஒரு பெரும் பரபரப்பு என்பது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவரது தந்தை மற்றும் தாய் ஆகிய இருவர் மீதும் தற்போது போலீசார் தனித்தனியாக தங்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவம் என்பது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்போது அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் அந்த உயிரிழந்த கவின் தொடர்பாக அந்த வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நிவாரண உதவி நிதி என்பது வழங்கப்படுவது வழக்கமாக உள்ளன. இந்த நிலையில் தற்போது ஸ்ரீவைகுண்டம் டிஎஸ்பி நரேஷ் நீதி அவரிடம் வந்து நேரடியாக உள்ள அரசு அதிகாரிகளும் நேரடியாக சென்று முதல் கட்டமாக அந்த 6 லட்சம் ரூபாய்க்கான அந்த நிதி என்பது அவர்கள் பெற்றோரிடம் வழங்குவதற்காக சென்றனர். அப்போது அவர்கள் பெற்றோர் தாய் மற்றும் தந்தை ஆகிய இருவரும் அந்த நிதி எங்களுக்கு வேண்டாம், தங்களுக்கு நீதிதான் வேண்டும் என தெரிவித்து அந்த பணத்தொகையை வாங்க மறுத்துள்ளார்கள். தொடர்ந்து அவர்களிடம் வந்து காவல்துறையினர் பேச்சுவார்த்தை என்பதை நடத்தி கொண்டு வருகிறார்கள். ஆனால் பேச்சுவார்த்தையில் அவர்கள் உடன்பாடு எட்டப்படவில்லை. என்றால் அவர்கள் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை என்னவென்றால் அந்த பெண்ணினோட தாய் மற்றும் தந்தை ஆகிய இருவரும் உதவி ஆய்வாளராக இருக்கிறார்கள். அவர்கள் இருவரையும் கைது செய்தால் மட்டும் போதும், நான் நேரடியாக தனது மகனின் உடலை வாங்கி இந்த இறுதி சடங்கு மற்றும் அடக்கம் செய்து விடுவேன். அதுவரை நான் உடலை வாங்க மாட்டேன். என்னதான் காவல்துறை மீது தங்களுக்கான நம்பிக்கை என்பது இல்லை. தற்போது தனது மகன் என்பது படுகொலை செய்யப்பட்டதன் மூலமாக நாங்கள் குடும்பத்தில் மிகப்பெரிய சோகத்தில் ஆகியுள்ளோம். ஆகவே இந்த நிதி என்பது எங்களுக்கு தேவையில்லை என திருப்பி அவர்கள் அனுப்பிவிட்டார். தொடர்ந்து அந்த பகுதியில் அவரிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக டிஎஸ்பி மற்றும் அங்குள்ள பெண் ஆய்வாளர் ஆகியோர் தங்களுடைய முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இருந்த போதிலும் நிவாரணத்தை ஏற்க மறுத்துவிட்டோம். நிவாரண நிதியே எங்களுக்கு வேண்டாம், தங்களுடைய மகனுடைய உயிருக்கு நியாயம் வேண்டும், அவர் உயிர் போனதுக்கான நியாயம் வேண்டும் என்பதை கேட்டுதான் தற்போது அவர்கள் பெற்றோர்கள் வந்து தங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். மேலும் தங்களுக்கான அந்த குறிப்பாக சொல்லக்கூடிய அந்த 2 பேர் கைது செய்தால் மட்டும்தான் அந்த உடலை வாங்குவோம் எனவும் தெரிவித்து தங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி செல்வராஜ்.